தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்று எசாயா புத்தகம் 46வது அதிகாரம் 16வது இறைவசனத்தை பற்றி நாம் ஆண்டவருடைய பரிசுத்தாவியின் துணை கொண்டு தியானிப்போம். தூயாவியின் துணையை தேடுவோம். ஓ பரிசுத்தாவியானவரே, துணையாளரே, எங்களோடு பேசும். இறைவசனங்களில் மறை உண்மைகளை எங்களுக்கு சொல்லித்தாரும். அப்போஸ்தலர் பணி 1வது அதிகாரம் 14வது இறைவசனத்தில் பரிசுத்த அப்போஸ்தலர்களுக்கு துணை இருந்து பரிசுத்தாவி பெற்று தந்த பரிசுத்த மாதாவே, இந்த நிமிடங்களில் எங்களுக்காக பரிந்து பேசி மன்றாடும். உமது அருள் துணையை நாங்கள் வேண்டுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம் திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாபிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எசாயா புத்தகம் 42வது அதிகாரம் 16வது இறைவசனம் இப்படி நாம் வாசிக்கிறோம். பார்வையற்றோரே அவர்கள் அறியாத பாதையில் நடத்தி செல்வேன், அவர்கள் பழகாத சாலைகளில் வழி நடத்துவேன், அவர்கள் முன் இருளை ஒளியாக்குவேன், கரடுமுரடான இடங்களை சமதளமாக்குவேன். இவை நான் அவர்களுக்காக செய்யவிருப்பேன், நான் அவர்களை கை நெகிழ மாட்டேன். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வாழ்க்கை பயணத்தில் ஆண்டவர் அவர்களை வழி நடத்துவார் என்ற உணர்வு இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கை பயணத்தில் கஷ்டப்படவோ கவலைப்படவோ பாரப்படவோ வேண்டிய தேவையே கிடையாது. ஆண்டவர் நமது வாழ்க்கை பயணத்தில் முன்னாடி நடந்து போகிறார். அவர் நம்மை வழி நடத்தி செல்லுகிறார். அவர்கள் முன் இருளை ஒளியாக்குவேன் என்று எழுதப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் தோபித்து புத்தகத்தில் சாரா என்ற ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கை சரித்திரத்தை ஆண்டவர் நமக்காக சொல்லித் தருகிறார். 7 கணவர்களை மணந்தார்கள். ஆனால் 7 பேரோடும் சேர்ந்து இல்லற வாழ்க்கை வாழ்வதற்கான அபிஷேகம் ஆண்டவர் அவளுக்கு வழங்கலை. அதனால் ஒரு நாள் அவளுடைய வீட்டில் அவர்களுடைய பணியாட்களுடன் ஒரு சண்டை, பயங்கரமான ஒரு வாக்குவாதம் வந்துருச்சு. பணியாட்கள், பணிப்பெண்கள் அவளை கடிந்து கொண்டாள். நீ பொல்லாதவள், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாதவள், நீ இந்த மண்ணகத்தில் வாழ்ந்துட்டு எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அவளுக்கு எதிராக பேசினார். அப்பொழுது சாரா மனம் பாரப்பட்டு கவலைப்பட்டு தற்கொலை பண்ணுவதற்காக தன்னுடைய அப்பாவின் மேல்மாடிக்கு சென்று, என்னுடைய வாழ்க்கை வெறுத்து போயிடுச்சு, 3ஆம் அதிகாரம், தோபித்து புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது இறைவசனத்திலே தற்கொலை பண்ணுவதற்காக அவள் முயற்சி செய்த பொழுது, இவ்வளவு காலம் நான் தூய்மையாக வாழ்ந்தேன், இவ்வளவு காலம் ஆண்டவருக்காக வாழ்ந்தேன், ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்தேன், என்னுடைய அப்பாவுக்கு இவ்வளவு காலம் துயரத்தை நான் விளைவித்தது கிடையாது. ஆனா இப்போ என்னுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு துயரம், பயங்கரமான ஒரு கஷ்டம், இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த தருணத்தில நான் என்ன செய்ய வேண்டும்? தற்கொலை பண்ணலாம் என்ற எண்ணத்தோடு அவள் போனாள். ஆனால் இவ்வளவு காலம் நான் என் அப்பாவுக்கு எந்த துயரம் விளைவிக்கவில்லை, நான் இந்த காலத்திலே அப்பாவுக்கு ஒரே ஒரு மகள், தற்கொலை பண்ணினால் என்னுடைய அப்பாவுக்கு அதில் ஆழ்ந்த துயரம் ஏற்படுத்தும் என்பதனால நான் தற்கொலை பண்ண மாட்டேன். அவள் தன்னுடைய துயரத்தை கண்ணீரோடு கவலையோடு தன்னுடைய பாரத்தை ஆண்டவருடைய திருசன்னதியில் அர்ப்பணித்தாள். 7 முறை திருமணம் பண்ணினாள் என்று சொல்லும் பொழுது அதில் ஒரு கருத்து இருக்குது. 7 × 2 14 ஆண்டுகள். ஒருவனை மணந்து கொண்ட பிறகு அவன் இறந்த பிறகு 2 வருஷம் காத்திருந்திருக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட 25 14 ஆண்டுகள், 39 வயசு, 40 வயசு சாராவுக்கு. அப்ப இவ்வளவு காலம் ஆண்டவருடைய திட்டத்திற்கேற்ற போல வாழ்ந்த பிறகும் கூட கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் இது மனித வாழ்க்கையில சகஜம்தான். அப்ப என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா? என் கவலைகளை என்னை விட்டு விலகாதா? சாராவினுடைய மனநிலை அனுபவிக்கின்ற பல மனிதர்கள் நம் சமூகத்தில் இருக்கலாம். பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில மக்களுக்கு திருமணம் நடக்கிறதில்லை, குழந்தை பாக்கியம் உண்டாகுவதில்லை, இப்படிப்பட்ட பலவிதமான கவலைகளால் மக்கள் கவலைப்படுகிறார்கள். இவர்களுக்கு விடுதலை உண்டா? இவர்களை யார் வழி நடத்துவார்? ஆண்டவர் இவர்களை வழி நடத்துவார் என்ற கருத்து தான் சாராவினுடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு உணர்த்துகிறது. சாரா கண்ணீரோடு கதறி அழுதார், தெய்வமே என்று அழுதார். அப்பொழுது அவளுக்கு விடுதலை வழங்குவதற்காக ஆண்டவர் தோபித் என்ற மகனை தேர்ந்தெடுத்து அவளுடைய திருமண தடைகளை விலக்கி அவளை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அப்போ அழும் பொழுது ஆண்டவர் திருசன்னதியிலே நாம் அழ வேண்டும் என்று இறைவசனம் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. அழும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவருடைய திருசன்னதியில் அழணும், தேவனே என்று அழணும். அழும் பொழுது ஆண்டவர் நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் தடைகளையும் கஷ்டங்களையும் விலக்கி நமக்கு தேவையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். ஒரு நாள் கொண்டு சாராவினுடைய வாழ்க்கையில் இருக்கிற திருமண தடை விலகிருச்சு, அவளுக்கு தோபித் என்ற நல்ல மகனை மணமகனாக கொடுத்தார். இவ்வளவு காலம் அவள் அனுபவித்த துயரம், கண்ணீர் ஆனந்தமாக, அபிஷேகமாக, ஆற்றலாக, வல்லமையாக, ஆறுதலாக மாறியதாக அவளுடைய குடும்ப வாழ்க்கையின் சரித்திரம் நமக்கு உணர்த்தி தருகிறது. ரஃபேல் என்ற தூதனை அனுப்பி தோபியாத்தை வழிநடத்தி ரஃபேலினுடைய தலைமையில அந்த திருமண திருவிழா நடக்கப்பட்டது.
தூதனுடைய தலைமையில திருமண திருவிழா நடக்கப்பட்டது. இப்போ வந்து ஆண்டவரை நோக்கி ஒரு மகன் அழும் பொழுது வானகத்திலிருந்து ஆண்டவர் உற்று பார்த்து அவனுடைய கண்ணீரை துடைத்து அவனுக்கு ஆறுதல் கூறி அவனே தாங்கி வழி நடத்துவார் என்ற கருத்து தான் ஆண்டவர் இந்த இறைவசனம் வழியாக நமக்கு உணர்த்துகின்ற. நான் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இருக்கிற தடைகளை விலக்குவேன், மலைகளை சமதளமாக்குவேன், நான் உன்னை வழி நடத்தி செல்லுவேன், ஆதலால் நீ பயப்பட வேண்டாம் என்று இறைவசனம் தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. யோவான் நற்செய்தி 21 அதிகாரம் 1வது வசனத்தில கடமை தவறியதுனால புலம்புகின்ற ஒரு சில இறைவாக்கினர்களை, ஒரு சில அப்போஸ்தலர்களை நாம் பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி 21 அதிகாரத்தில் நடக்கிற விஷயம் என்ன? இயேசு கிறிஸ்து இந்த மண்ணகத்தை விட்டு விலகும் பொழுது அப்போஸ்தலர்களை தன்னுடைய அருகில் வரவழைத்து, மக்களே, இந்த மண்ணகத்திலே அபிஷேக வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக உயர்வானிலிருந்து வருகின்ற தூயாவிக்காக நீங்கள் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும், எருசலேத்தை விட்டு வேற எங்கேயும் போகக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆனா பசி தாங்க முடியலையே. ஆண்டவர் அவர்களை விட்டு போயிட்டு 2-3 நாள்கள் ஆச்சு. இறந்த பிறகு 2-3 நாள் ஆட்கான பிறகும் பசி தாங்க முடியல. ராயப்ப எழுந்து நின்று, எனக்கு பசிக்குது, நான் மீன் பிடிக்க போறேன் என்று சொன்னார். ராயப்பர் அது சொன்ன உடனே மற்ற அப்போஸ்தலர்களும் பசியால் வாடின அப்போஸ்தலர்கள் மீன் பிடிக்க போனார்கள். மீன் எதுவும் கிடைக்கவில்லை. இரவு முழுவதும் அவர்கள் கடினமாக உழைத்தார்கள், கஷ்டப்பட்டு உழைத்தார்கள், கவலையோடு உழைத்தார்கள், கண்ணீரோடு உழைத்தார்கள். ஆனா கலீலா கடல் என்று சொல்லுகின்ற கடல், அதனுடைய ஒவ்வொரு பகுதியிலும் எந்த பகுதியில் அதிகமாக மீன் உண்டு, எந்த பகுதியில் மீன் இல்லை, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தெரிகிற அப்போஸ்தலர்கள் 12 பேரும். அதுல மத்தேயுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியாம இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, மத்தேயு வந்து சுங்கம் பிரிக்கிறவ, மிச்சம் மீதி அப்போஸ்தலர்கள் மேக்சிமம் பேர் வந்து மீனவர்களாக இருந்தார்கள். அப்போ கலீலா கடலில் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆனா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த இரவு நேரத்தில் அவர்களுக்கு ஆற்றலாக வல்லமையாக அவர்களுக்கு அனுபவிக்கல. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும்னு கட்டாயம் கிடையாது. இரவு முழுவதும் அவர்கள் மீன் பிடித்தார்கள். மீன் எதுவும் கிடைக்காமல் சோர்ந்து போன நேரங்களிலே காலை விடியற் காலையில ஆண்டவர் கடற்கரையில வந்தார். பிள்ளைகளே, மீன் எதுவும் கிடைத்ததா என்று கேட்ட உடனே அப்போ வந்து அந்த கேள்விக்கு, அன்பு நிறைந்த அந்த கேள்விக்கு அவர்கள் பதில் சொன்னார்கள், மக்களே, ஆண்டவரே, எதுவும் கிடைக்கல, பாடுபட்டு உழைத்தோம், இவ்வளோ காலம் உழைத்தோம், ஆனா பயன் எதுவும் இல்லை, எங்களுடைய வாழ்க்கை வந்து பயனற்றதாக மாறியது என்று அவர்கள் தங்களுடைய கஷ்டத்தை ஆண்டவரிடம் அர்ப்பணித்தார்.
அப்ப ஆண்டவர் வந்து அதற்கு மக்களை படகின் வலது புறத்தில் வலை வீச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதுக்கு ஏற்றாற் போல அவர்கள் வலைகள் வீசினார்கள். எண்ணற்ற மீன்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். மக்களை, வாழ்க்கை பயணத்தில் வந்து கடமை தவறும் பொழுது கூட என்னை விட்டு விலகாமல் விண்ணகத்திலிருந்து கடந்து வந்து என்னுடைய கரம் பிடித்து வழிநடத்துகின்ற ஆண்டவர் ஏசப்பா எனக்கு இருக்கிறதுனால என் மன்றாட்டு அது ரகசிய மன்றாட்டாக இருந்தாலும் அவரை போய் சேருங்கிற எண்ணம், விசுவாசம் மகனே உனக்கு இருக்கணும். சாமுவேல் புத்தகத்துல 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11வது இறைவசனத்தில அண்ணா அழுதாள். யார் முன்னாடி அழுதாள்? பலிபீடத்தின் முன்னாடி அழுதாள். அவள் எதற்காக அழுதார்? நீண்ட காலமாக தனக்கு மகப்பேறு இல்லை என்பதனால அவள் அழுதாள். தன்னுடைய துணை மனைவி அவளுக்கு எதிராக பேசினார். அவள் மீது குற்றப்பழி சுமத்தினார். உன்னுடைய வாழ்க்கை பிரயோஜனமற்றது, உன்னுடைய வாழ்க்கையினால யாருக்கு இந்த பிரயோஜனம், நீ இந்த உலகத்திலே வாழ்றது நல்லாவே இல்லை என்று சொல்லி அவளை வந்து அதிகமாக திட்டின பொழுது அவளுக்கு மனம் தாங்க முடியாமல் பாரத்தோடு கவலையோடு தன்னுடைய ஹஸ்பண்ட் எல்காவனிடம் அழுது புலம்பினார். ஆனால் அந்த அண்ணா எல்கானா தம்பதியர்கள் ஜெருசலேம் ஆலயத்திற்கு வந்து பலிபீடத்தின் அருகே அண்ணா 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11வது இறைவசனத்தில் ஆண்டவருடைய பலிபீடத்தின் அருகே அவள் அழுதார், தெய்வமே என்று அழுதார். அவளுடைய அழுகை குரல் ஆண்டவருடைய காதுகள் போய் எட்டியது. ஆண்டவர் அவளுக்கு சாமுவேல் என்ற இறைவாக்கினரை பரிசாக வழங்கினார். நீ அழும் பொழுது உன்னுடைய அழுகை குரலுக்கு ஆண்டவர் செவி மடுப்பார், உனக்கு விடுதலை தருவார், உனக்கு மகப்பேறு தருவார், உன் பொருளாதார நெருக்கடியை ஆண்டவர் நீக்கி உன்னை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு அன்போடு அனைத்தையும் அர்ப்பணித்து நீ அழணும். அந்தோனியாருடைய சரித்திரத்தில், புனித அந்தோனியாருடைய சரித்திரத்தில் ஒரு அம்மா, அவருடைய ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமான குடிக்காரர். குடும்பத்தில் எப்பவுமே கஷ்டம், எப்பவுமே பட்டினி, எப்பவுமே வேதனை, துயரம், கண்ணீர். அவளுக்கு வந்து ஒரு சில உரிமைகள் வழங்கப்படுகிறது இல்லை. கோயிலுக்கு திருப்பலிக்கு போக முடியாது. அந்தோனியார் பங்கு கோயிலில் திருப்பலி நிறைவேற்றி வருகிறார், இறைப்பிரசங்கம் வைக்க வருகிறார். ஆனா இந்த அம்மாவுக்கு வந்து பெர்மிஷன் கிடையாது கோயிலுக்கு போறதுக்கு. அந்த அம்மா தன்னுடைய கிச்சன்ல இருந்து அழுதாள், அந்தோனியாரோட பிரசங்கம் எனக்கு பார்க்கணுமே, அவருடைய இறை செய்தி நான் பெற்றுக்கொள்ளணுமே என்று அவள் அழுதார். ஆண்டவர் அந்தோனியாருக்கு வந்து, புனித அந்தோனியாருக்கு வந்து சிறப்பான ஒரு அபிஷேகத்தை, பைலொகேஷன், ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அபிஷேகம் அவருக்கு வழங்கப்பட்டதுனால கோயிலில் பிரசங்கம் வச்சுட்டு இருக்கிற அதே அந்தோனியார் அந்த பெண்மணியினுடைய வீட்டு வாசப்படியில, கிச்சன் வாசப்படியில் நின்று பிரசங்கிச்சுட்டே இருக்கிறார். நீ அழுங்கள், உன்னுடைய கவலைகளை, உன்னுடைய கஷ்டங்களை ஆண்டவர் திருசன்னதியிலே ஒப்பு கொடுத்து அழுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உனக்கு விடுதலையும் உனக்கு ஆறுதலும் உனக்கு ஆற்றலையும் உனக்கு அபிஷேகத்தையும் வாரி வழங்குவார். பேதுரு அழுதார். எதற்காக அழுதார்? தான் செய்த பாவத்திற்காக அழுதார். 3 முறை நீ என்னை மறுதலிப்பாய் என்று ஆண்டவர் பேதுருவுக்கு எச்சரிக்கை கொடுத்த பிறகும் பேதுரு என்ன சொன்னார்? யாரெல்லாம் உன்னை புறக்கணித்தாலும் நான் மட்டும் உன்னை புறக்கணிக்க மாட்டேன். நான் அப்படிப்பட்டவன் கிடையாது, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. யாரெல்லாம் என்னை புறக்கணித்தாலும் நான் மட்டும் உன்னை புறக்கணிக்க மாட்டேன். நான் அவ்வளவு ஆற்றல் மிக்கவன், வல்லமை நிறைந்தவன், அன்பு நிறைந்த சீடன் என்று தன்னை பற்றி பெருமையாக பேசினார். ஆனால் வாழ்க்கையின் சூழ்நிலை என்ன ஆயிடுச்சு? ஒரு பெண்மணி உன்னுடைய முகத்தை பார்த்தாலே இயேசு கிறிஸ்துவின் சீடன் என்று தெரியுதே, உன்னுடைய மொழியை கேட்டால் கூட வார்த்தைகள் கூட அவனுடைய சீடன் மாதிரி அவனுடைய சீடனுடைய வார்த்தைகள் தான் வருது. அதனால நீ உண்மையிலே இயேசு கிறிஸ்துவினுடைய சீடன் என்று சொல்லும்போது உண்மையில் உண்மையாக எனக்கு அவனை தெரியாது, அவனுக்கு என்னோடு தொடர்பு இல்லை என்று சொல்லி 3 முறை பேதுரு வந்து ஆண்டவரை மறுதலித்தார். அப்போ பாவத்தின் விளைவாக பேதுரு அழுதார். லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 62வது வசனத்தில அவன் மனம் நொந்து அழுதார். எல்லா நாளும் புனித பேதுருடைய சரித்திரத்தில கோழி கூக்கும் பொழுதெல்லாம் விடியற் காலையில 3 மணியிலிருந்து 6 மணி வரையிலும் பேதுரு அழுதுட்டே இருப்பார். என்னத்துக்காக? ஒரு காலத்திலே ஆண்டவரை நான் மறுதலித்தேன், ஆண்டவருடைய திருத்தூதன் என்று அழைக்கப்பட தகுதி இல்லாதவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி அழுதுகிட்டே இருந்தார். அந்த அழுகை வந்து திருச்சபைக்கு அபிஷேகமாக மாறியது. அதனால்தான் திருச்சபை அபிஷேகம் உள்ள திருச்சபையாக மாறுவதற்கு காரணம் பேதுருடைய அழுகை காரணமாக மாறியது. அப்போ மக்களே, நாம் வந்து ஆண்டவருடைய திருசன்னதியில கதறி கவலைகளை அர்ப்பணித்து பாரங்களை அர்ப்பணித்து அழும் பொழுது அந்த அழுகை ஆண்டவருக்கு திருசன்னதியில ஏற்றதாக மாறும். ஆண்டவர் உனக்கு விடுதலை தருவார் என்று தெளிவாக இறைவசனம் நமக்கு உணர்த்தி தருகிறது. கைம்பெண் வந்து ஆண்டவருடைய நற்செய்தியில கைம்பெண் ஒருத்தி வந்து ஆண்டவருடைய உண்டியில காணிக்கை போட்டுக்கிட்டே இருந்தாள். ஆனா இந்த கைம்பெண்ணுடைய காணிக்கைக்கு வந்து அதிகமான விலையை கொடுத்தார் ஆண்டவர். என்ன இந்த கைம்பெண்ணுடைய ஒரு காசுக்கு அவ்வளவு அதிக விலையா? செல்வந்தன் போடுகிறா 2000 ரூபாய் நோட்டு, இல்லைன்னா பெரிய நோட்டு, அதுக்கு ஒன்றும் ஆண்டவர் அவ்வளவு விலை கொடுக்கல. அப்ப இந்த கைம்பெண்ணுடைய காசுக்கு ஒரு காசு துட்டுக்கு அந்த காசுக்கு பயங்கரமான விலை. அதுக்கு என்ன காரணம்? அந்த காசுக்கு விலை வருவதற்கு என்ன காரணம்? அந்த காசுல அவருடைய கண்ணீர் உண்டு.
அந்த காசுல அவளுடைய எதிர்கால வாழ்க்கையுண்டு, அந்த காசுல அவளுடைய பழைய கால வாழ்க்கையுண்டு. அந்த காசுதான் அவளுக்கு இந்த நாளில வாழ்க்கை பிழப்புக்கு காரணம். அவளுக்கு சாப்பாட்டுக்கு அதுதான் காசு. அப்போ அவளுடைய எதிர்காலம், அவளுடைய பழைய காலம், அவளுடைய நிகழ்காலம் எல்லாம் முற்றிலும் அவள் ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். அதில் அவளுடைய கண்ணீர், கவலை, எதிர்காலம், நிகழ்காலம் எல்லாம் அடங்கியுள்ளதுனால அந்த காசு ஆண்டவரை பொறுத்தவரையிலும் அபிஷேகம் உள்ள காசாக மாறியது. அவளுடைய காணிக்கை விலையுயர்ந்த காணிக்கையாக மாறியது. நீ நடத்துகின்ற காணிக்கை விலையுயர்ந்த காணிக்கையாக மாற வேண்டுமானால் உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய கவலை, உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய துயரம் அதில் சேர்த்து வச்சு ஒப்புக்கொடு. அப்போ ஆண்டவர் திருசன்னதியில உன்னுடைய காணிக்கைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாறும். விடுதலை பயணம் 2வது அதிகாரம் 23வது இறைவசனத்திலே இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்திலே அழுதார். தெய்வமே, நாங்கள் அடிமைத்தனத்திலே வாடுகிறோம், எகிப்து மன்னன் இறந்து விட்டார், இப்பொழுது ஒரு புது மன்னன் வந்திருக்கிறார். அந்த மன்னனுக்கு ஜோசப்பையோ இஸ்ரேல் மக்களையோ தெரியாது, துன்புறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆதலால் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்திலே அடிமைத்தனம், கஷ்டம், கவலை, பாரம், இப்படிப்பட்ட சோர்வுகளால் அவர்கள் அழுதார். அப்பொழுது ஆண்டவர் வானத்திலிருந்து அவர்களை அழுகை குரலை கேட்டு இறங்கி வந்தார். விடுதலை பயணம் 3வது அதிகாரம் 7வது இறைவசனம், இஸ்ரேல் மக்களை கானான் நாட்டிற்கு வழி நடத்தா, அவர்களை வழி நடத்தா, அவர்களை அன்பு செய்யா, அவர்களை விடுவிக்கா நான் இறங்கி வந்துள்ளேன். He is coming down to the earth. தந்தையார் இறைவன் இறங்கி வருகிறார் உன்னை வழி நடத்துவதற்கு, உன் கரம் பிடிப்பதற்கு, உன்னை தாங்குவதற்கு, உன்னை தாலாட்டுவதற்கு, உனக்கு தேவையான இறை அபிஷேகங்களை பெற்று தந்து அப்பாவாக, அம்மாவாக, தலைவனாக, துணையாளராக, நண்பனாக, எல்லாமாக கூட வளர்ந்து வழி நடத்துவதற்கு அவர் வருகிறார். அதனால் அழும் பொழுது உன்னுடைய அழுகை குரல் ஆண்டவர் ஏற்றெடுப்பார், உன்னை வழி நடத்துவார். ஜெனசிஸ் தொடக்க நூல் 4வது அதிகாரம் 8வது இறைவசனத்தில ஆபேல் அழுதார். என்னத்துக்காக அழுதார்? சகோதரன் தன்னை கொலை செய்கிறானே ஆண்டவரே என்று அழுதார். அப்பொழுது மண்ணு அவனுக்காக பரிந்து பேசியது. நீ அழும் பொழுது இந்த பூமி உனக்காக பரிந்து பேசும். ஆபேல் அழுத பொழுது மண்ணு அவனுக்காக பரிந்து பேசியது. ரத்தத்தை வாய் திறந்து மண்ணகம் ஆபேலுக்காக பரிந்து பேசியது. தெய்வமே, பாவம் செய்யாதவன் இதோ கொலை செய்யப்பட்டார் என்று மண்ணு அவனுக்காக பரிந்து பேசியதனால ஆண்டவர் கொலை செய்த காயனை ஆண்டவர் அவனை வந்து ஆண்டவர் சபித்தார். அப்போ வந்து அழும் பொழுது உன்னுடைய அழுகை குரல் ஆண்டவர் திருச்செந்தூரில் போய் சேருங்கிறது தான் எண்ணம்.
தொடக்க நூல் 16வது அதிகாரம் 11வது இறைவசனத்தில ஆகார் அழுதார். எதனால? வீட்டிலிருந்து இறக்கி விடப்பட்டதனால அவள் அழுதார். வீட்டிலிருந்து இறக்கி விடப்படும் பொழுதும் எல்லாராலும் புறக்கணிக்கப்படும் நீ அழணும். அழும் பொழுது ஆண்டவன் உன் அழுகை குரலை கேட்டு உன்னை விடுவிக்க, உன்னை தாலாட்டு பாடா, உனக்கு தேவையான அருள் வரங்கள் வாரி வழங்க உன் பக்கம் வருவார். ஆதலால் ரோமா திருமுகம் 8வது அதிகாரம் 26வது இறைவசனம், எப்படி ஜெபிப்பது, என்ன ஜெபிப்பது என்று தெரியாத சூழ்நிலையில தூய ஆவியானவர் நமக்கு துணை நிற்பார். சொல் வடிவம் பெற முடியாத பெருமூச்சுகளின் வாயிலாக அவர் நமக்காக பரிந்து பேசுவார். அப்ப நீ அழுகின்ற அழுகை குரல் நம்முடைய அழுகை, உன்னுடைய அழுகை குரல் கிடையாது, அது பரிசுத்தாவியின் அழுகை குரல். நீ சிந்துகின்ற கண்ணீர் உன்னுடைய கண்ணீர் கிடையாது, அது பரிசுத்தாவியின் கண்ணீர். அப்பொழுது உன்னுடைய கண்ணீரும் உன்னுடைய அழுகையும் உன்னுடைய கஷ்டமும் பரிசுத்தாவியார் எடுத்துவிட்டு ஆண்டவர் திருசந்நிதியில அவை அர்ப்பணிக்கும் பொழுது அந்த அழுகை குரலை கேட்டு ஆண்டவர் நம்மை வழி நடத்த வருவார். ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். ஆதலால் நாம் நமது கஷ்டங்களையும் கவலைகளையும் பாரங்களையும் ஆண்டவர் திருசந்நிதியில் அர்ப்பணிப்போம். தேவனே, வாழ்க்கை பயணத்தின் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களை வழி நடத்தியருளும், எங்களுக்கு தேவையான இறை அபிஷேகத்தை பெற்றுத்தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடம் நமது வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரையும் தாராளமாக ஆசீர்வதிக்கட்டும். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென்.